இங்கே வந்து காவேரி வந்து ரூமில் வந்து ட்ரெஸ்ஸும் ஜுவல்ஸும் வந்து எடுத்து வச்சு நேர்க்கிற டைமில் வந்து அப்போ விஜய் வந்து கேட்பாரு, என்ன காவேரி வரமாட்டேன்னு சொன்னேன் இப்போ வரேன்னு சொல்கிறேன்னும் போது நீ ஏதோ ஒரு பிளான் வச்சுன்னு இருக்கிற. நான் ஐயோ சேச்சி அந்த மாதிரி பிளான் எல்லாம் நான் வைக்கலப்பா, நீங்கள் தான் வான்னு சொன்னீங்க, அதால் உன்னோட தம்பியோட நிச்சயதாம்பலத்துக்கு வரணுன்ட்டு காலையில் எல்லாம் வந்து நீங்கள் தான் பர்ஃபெக்ஷனாக இருக்கணுன்றீங்களே, அதால் காலையில் போக இருந்தது இப்பயே எல்லாத்தையும் எடுத்து வச்சிடறேன்னும் போது விஜய் வந்து சிரிப்பார். அப்போ எனக்கு என்ன ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கிற ஆனும்போது உங்களுக்கு டிஷர்ட்டும் ஷார்ட்ஸும் எடுத்து வச்சிருக்கிறேன். என்னப்பா நிச்சயதாம்பலத்துக்கு போய் இதெல்லாம் போடலாமான்னும் போது ஏன்பா உன் தம்பி நிச்சயதாம்பலத்துக்கு நானே இங்கே ரெடி ஆகின்னு இருக்கிறேன், பட்டு சாரி ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்து வச்சேன், உன் தம்பிக்கு நீங்கள் தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சு ரெடி ஆகணும் ஆனும் போது சரி சரி நான் எடுத்து வச்சுக்கிறேன் நீ போய் படுன்னும் போது காவேரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஏதாவது உங்களுக்கு போயிட்டு சூடாக பால் ஏதாவது எடுத்துன்னு வரட்டுமானும் போது ஐயோ மேடம் எந்த வேலையும் எனக்கு வேண்டாம், நீங்கள் படுத்தாலே போதும்னு விஜய் வந்து சொல்லுவார். ஏன்னா ரொம்ப அக்கறையாக எல்லாத்தையும் என்னை வேண்டி வேண்டி கேட்குறேன்னும் போது ஒன்றும் இல்லை கேட்கணும்னு தோணுச்சுன்னு காவேரி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.